SSRJ channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் சின்ன ஜமீன். பாடியவர்கள் Swarnalatha ma'am and actor Karthik sir. இசை இளையராஜா சார். ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கி தரேன் ரசையா, காதுல ஒன்று மூக்குல ஒன்று மாட்டையா, அத அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டையா, சந்தனப்பட்டு மேலாக்கு வாங்கி தரேன் ரசையா, பொம்பளை போல பொத்திக்க நீயும் ஆசையா, ஒரு பூவையும் வச்சு பொட்டையும் வச்சு பேசையா, பொழுதா நாடு போதும் பொட்ட புள்ள நீதான், இனிமேலே இது போலே உனக்கு ஒன்னும் தேவையில்லை, ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கி தரேன் ரசையா, காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டையா, அது அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டையா, பிறந்த இடம் பெரிய இடம் மறந்துட்டியே, பொழுதனைக்கும் குழந்தைய போல் இருந்துட்டியே, தைரியமா எதிர்த்து நிக்க தெரிஞ்சுக்கையா, தலைமுறையின் பெருமைகளை புரிஞ்சுக்கையா, அக்காதான் பக்காவா சொன்னாங்க கேளையா, மக்காக நிக்காத நீ, வீரனை போல் சூரனை போல் மாறிடணும், வேங்கைய போல் நீ எழுந்து சீரிடணும், வந்தவள் எல்லாம் அக்காவா போட்டது எல்லாம் சொக்காவா, போடா போனான்தான் இவ சொன்னா கேட்கணுமா, உன்னை தட்டு புல்லாக்கு வாங்கி தரே ரசையா, காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டையா, அத அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டையா, பொழுதா நாடு போதும் பொட்ட புள்ள நீதான், இனிமேலே இது போலே உனக்கு ஒன்னும் தேவையில்லை, ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கி தரேன் ரசையா, காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டையா, அத அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டையா, ஒரு கிளியோ ஒண்ணு நினைச்சி உருகுதையா, மனசுலதான் ஒண்ணு வரைஞ்சி மறகுதையா, தல தலன்னு வளர்ந்துருக்கு தெரியலையா, தவிக்கிறதும் துடிக்கிறதும் புரியலையா, அண்ணாச்சி அக்காவ கண்ணாலம் கட்டிக்கோ, கண் வச்சா உன் மேலதான், நாயனத்தை நாங்கள் எல்லாம் ஓதுகிறோம், ஐயரை போல் மந்திரத்தை ஓதுகிறோம். ஒத்தையில் நிற்பேன் என்னாலும் வேண்டியதில்லை கண்ணாலும், பேசாதே இங்க உங்க அக்கா சங்கதிய. ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கி தரேன் ராசையா, காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டையா, அத அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டையா. பொழுதான் நாடு போதும் பொட்ட புள்ள நீதான், அடியாத்தி என்ன மாத்தி வச்சவங்க யாரும் இல்ல. ஒன்னப்பு தட்டு புல்லாக்கு வாங்கி தரேன் ரசையா, காதுல ஒண்ணு மூக்குல ஒண்ணு மாட்டையா, அது அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் ஆட்டையா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.